திறமொரு அதிகாரத்தில் இன்று எழுபத்தி ஏழாவது அதிகாரம் படைமாட்சி. உறுப்பமைந்து ஊரஞ்சா வேல்படை வேந்தன் வெறுங்கையுள் எல்லாம் தலை. உழவிடத்து ஊரஞ்சா வன்கண் தலைவிடத்துத் தொல்படைக்கு அல்லல் அரிது. ஒளித்தகால் என்னா முவரி எலிபகை நாகம் உயிர்ப்ப கெடும். அழிவின்றி அறை போகாது ஆகிய ஆகி வழிவந்த வன்கணதுவே படை. கூர்ப்புடற்று மேல்வரினும் கூடி எதிர்நிற்கும் ஆற்றலதுவே படை. மரமான மாண்ட வழிச்செல்லும் தோற்றம் மனநன்கே ஏமம் படைக்கு. தார்த்தாகிச் செல்வந்த தானைத் தலைவந்த போர்தாங்கும் தன்மை அரிது. அடல்தகாய் ஆற்றலும் இல்லெனினும் தானைப் படத்தகாயால் படைத்தகாயால் பாடுபொரும். சிறுமையும் இல்லாத் துணிவும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. நிலைமக்கள் சால உடைத்து எனினும் தனைமக்கள் இல்வழின் நன்று. நன்றி.